பொன்னேரி நகர அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் தேசிய கொடியேற்றி மரியாதை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகர அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சங்க அலுவலகம் முன்பு சங்கத் தலைவர் வீரபத்ரன் தலைமையில் பொதுச் செயலாளர் வாசுதேவன், பொருளாளர் சத்தியமூர்த்தி முன்னிலையில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கி வியாபாரிகள் முன்னிலையில் கொண்டாடப்பட்டது. இதில் முதன்மைச் செயலாளர் பிரஸ் ஜெயபாலன், சங்க நிர்வாகிகள் பபுத்ரன் சவுத்ரி, மூர்த்திசாமி, ஆனந்தராஜ், குப்புராஜ், கலைச்செல்வன், கோவிந்தன், தேவராஜ் மற்றும் பொன்னேரி நகர வியாபாரிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அடுத்த மாதம் 10ஆம் தேதி முன்னாள் மாநில தலைவர் வெள்ளையன் அவர்களின் நினைவு நாள் அனுசரிப்பது குறித்து ஆலோசனை செய்தனர்.
இருங்க, கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க. டீ சொல்லி இருக்குது, வேற என்ன சொல்லியிருக்கோம். ஏங்க ப்ரெஸ் முதன்மை செயலாளர் நான் எப்போ எப்போ நினைக்கிறேன், ஓரமாக நிற்கிறேன்.
ஆ ஓகே.
தானே இருக்கியா? எப்போ பாக்கெட்டில் தானே இருக்கும்.
ஏதோ ஆர்ப்பாட்டம் போட்டுருக்காரு, உன் பாட்டு கையெழுத்து போட்டேன்.
டீ சாப்பிட்ருப்பா.
அதெல்லாம் வாசனை அதெல்லாம் கலந்து.
வேற வழி இல்லையேப்பா. ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் இருக்கு. ஜிஎஸ்டி அப்புறம் வந்து அடுத்த மாதம் 10ஆம் தேதி நம்ம சிறப்பாக நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். எல்லாம் ஒத்துழைப்பு தரணும். சரியா?